ஆ இதெல்லாம் அவர் வயல், ஆ யுவர் வயல், ஆ அதெல்லாம் அவர் தென்னந்தோப், யுவர் தென்னந்தோப், ஆ இதெல்லாம் அவர் கேட்ஸ், your Gates, no my Gates.
ஏய் ஏய்,
ஐயோ கவுண்டர் சிரிச்சா இருப்பா.
ஐயா வணக்கமுங்க.
டேய் நாயே, நாங்க இங்க இருக்கும்போது யாருக்கு கழுதைக்கு வணக்கம் சொல்றியா?
உங்களுக்கு தானுங்க.
நாங்க இங்க இருக்கிறோம்டா. லெப்ட்ல கட் பண்றா, கட் பண்றா.
இந்தாங்க மீன்ஸ்.
என்றாது கிண்டல் நக்கல்.
எஸ் S S.
நாளா நான் புறாத ஐர மீனை புடிச்சிட்டு வந்துட்டு என்னமோ பெருசா ஆறா மீனை புடிச்சிட்டு வந்த மாதிரி இங்கிலீஷ் பேசுறியா நீ?
ஆறாம் மீனெல்லாம் மீச வச்சு ஆம்பளைங்க பிடிக்க முடியாதுங்க.
பின்ன மீச வச்ச பொம்பளைங்க இந்தியாவில எவ்வளவு இருக்காடா?
நான் அப்படி சொல்லிங்க.
வேற எப்படி சொல்றது? இது மீசையா தெரியலையா?
இல்லைங்க இல்லைங்க.
என்ன ஆம்பளையா தெரியலையா? சரி என்ன விடுறா, இவர் ஆம்பளையா தெரியலையா?
ஐயோ நான் அவரை சொல்லிங்க.
இவரது மீசையா தெரியலையா?
நான் அப்படி சொல்லிங்க.
நாய மீசையா பாரு, ரெண்டு பக்கம் யாரை கொம்பாட்டு இருக்கு?
ஐயா நான் அப்படி சொல்லிங்க.
என்ன இவர் பிடிக்க முடியாதுங்கிறியா?
ஐயா இது பெரிய சமாச்சாரங்க.
என்ன பெரிய பெரிய சமாச்சாரம் நீ சொல்லிட்டு இருக்க நீ?
ஐயா என்ன விட்டுருங்க ஐயா. இதை மீனை பிடிங்க ஐயா.
நீ பேச்ச மாத்தாடா. பின்ன எப்படி நீ சொல்ற?
மீனை வச்சுக்கோங்க
வச்சுட்டு போடா. பெருசா பேசுறானுங்க.
ஐயா. கொடைய அவருக்கு பிடிங்க.
கிண்டலு இங்க வா. அப்படியே போனாயே போடா. பெருசா ஏனுங்க ஆறாம் மீன் பெருசா?
அது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லைங்க.
நீங்க புடிச்சிருக்கீங்களா?
புடிச்சிருக்கானுங்க.
எப்பா அது தவளையா இருக்கு.
அது சின்ன பிள்ளையில
எங்க ஆறாம் மீன் எவ்வளவு நீளம் இருக்குன்னு காட்டுங்க.
இவ்வளவு இல்ல.
அப்பா, இத நீங்க சின்ன வயசுல புடிச்சிருக்கீங்க.
ஆமா,
கதை விடுறீங்களே நீங்க. எங்க புடிச்சு காட்டுங்க.
வேண்டாம், நாளைக்கு பாக்கலாம்.
ஏன் இன்னைக்கு புடிச்சா மீன் வராதா?
இல்லப்பா, நாளைக்கு பாக்கலாம்ப்பா.
முடியாது உங்களால. ஏன் சமாளிக்கிறீங்க? முடியாது முடியாது முடியாது.
புடிச்சு காட்டுறேன், இத புடிங்க பாரு.
காட்டுங்க. இது துண்டு.
ஆறாம் மீன் பிடிக்க முடியாதுன்னு ஆறுகிட்ட சொல்ற நீ இப்ப பாரு.
கவுண்டர் போற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பெருசா ஆறாம் மீன் பிடிக்கத்தான் போறாரு. அதை நான் அடுப்புல போட்டு பெரட்டி திங்கத்தான் போறேன். புடிங்க புடிங்க, உள்ள போங்க, முங்குங்க. அது கிடக்குது ஆறாம் மீன், இங்க இருக்குது சொரா மீன். ஓ தண்ணி சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன? This is nice place. You are queen, I am king. Hey லுக்கியா, look.
ஏய் ரொம்ப அழகா இருக்கவா.
ஐயோ
ஏய் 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 ஏய்,
முருகா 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 முருகா.
யார் அப்பா? இது ஆறாம் மீன் இல்ல, ஏழாம் மீன், எட்டாம் மீன், ஒன்பதாம் மீன்.
இது பொம்பளைங்க குளிக்கிற இடம்னு தெரியாதாக்கோ? இங்க வந்து விவரம் இல்லாம ஆம்பளைங்க எல்லாம் குளிக்கிறாங்க.
ஏய், இது பொம்பளைங்க குளிக்கிற இடம்னு எழுதி வச்சிருக்காக்கோ. இது பொதுவா நான் யார் வேணா குளிக்கலாம். இந்த ஜல்டா பல்டா எல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
நான் ஒண்ணு சொல்லுங்க, இது நீங்க குளிக்கிற இடம் தான்.
ஆ
நீங்க நீங்க குளிங்க, நான் வீட்டுல போய் குளிச்சுக்கிறேனுங்க. நீங்க பாருங்க, ஆட்டுக்கடை மாதிரி.
என்ன பாக்குற?
சர்தான் சர்தான் சர்தான். ஆறாம் மீன் நழுவிட்டு போகுதுங்க. நல்லா புடிச்சீங்களா?
ஆ புடிச்ச புடிச்ச.
ஆ, நீங்க புடிச்சதான் நான் பார்த்தனே.
என்ன பார்த்த? கிழிச்ச.
இந்த மீன் எப்ப புடிச்சீங்க? இது எந்த மீன்? ஓ, இது மீன் இல்ல, வேனு. எட்டுடா கைய, எடிடி கைய. எட்டுடான்னு சொல்றதா, எட்டுடின்னு சொல்றதா? எட்டுடா. யார் சார் கை தட்டுனது? யார் சார் கை தட்டுனது?
வேண்டாங்க.
நீயா?
ஆமா, என்ற தகுதி தகுந்தப்பல வேலை கிடைக்குமா?
எதுக்கு? தகுதியா?
ஆ ஆ
அது உனக்கு இருக்கா? பஸ் ஸ்டாண்ட்ல பாஞ்சு முட்டாய் வித்த நாயே, காக்கூஸ் போன நேரத்தை சூட்கேஸ் திருடிட்டு வந்த நாயே, உனக்கு தகுதியா? குடிடா, திரும்ப கட்டா கட்டா, குடிடா, எவ்வளவு குடிவ?
ஆ ஆ ஆ எவ்வளவு வேணாலும் குடி.
நல்லா குடி. சாப்பிடல ஆத்தா.
வாடா கருப்புசாமி, இது ஆறா விட்ட பின்னாடி சர்க்கோசு குரங்காட்டம்.
ஏண்டா மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சிருக்க? ஊர் பேரை காப்பாத்துறா. ஆத்தா, இவன் என் ஊர்ல பிறந்துட்டான், சென்டிமீட்டர் டச் பண்ணிட்டான், இவனுக்கு ஒரு வேலை போட்டு கொடுங்க.
வேலையா? மூஞ்சில திருட்டுக்களை தாண்டவ மாறுதுடா.
அது அவங்க குடும்ப கிடையாதா, அதை மாத்த முடியாது.
இவனை நம்பி எப்படா வேலை கொடுக்கறது?
என்னை நம்பி கொடுங்க.
யாரை நம்பி வேலை கொடுப்பீங்களோ கொடுக்குற வேலை நல்ல வேலையா இருக்கணும்.
நல்ல வேலையா?
ஆமாங்க,
கோயம்பத்தூர்ல கலெக்டர் வேலை காலியா இருக்குதான், போறீங்களா?
அவ்வளவு தூரம் என்னால போக முடியாது.
பக்கமா இருந்தா போயிருவாங்க. தச்சா பேசாம.
சரி சரி, இந்த ஏர்ம கிரும மேய்க்கிற வேலையா ஏதாவது கொடு.
ஐயா, எருமை வேண்டாம், அது கருப்பா இருக்குமே.
ஏ வேணா சிகப்பு பெயிண்ட் அடிச்சிருவோமா?
இல்ல பசுமாடா தான் மேப்பேன்.
வெள்ள பசுமாடா இருந்தா மேப்பாங்க.
பசு மாடெல்லாம் இவனை நம்பி கொடுக்க முடியாதா?
அப்ப உனக்கு வேலையில போடா.
இல்ல இல்ல, எருமையே ஓகே, பரவாயில்ல.
இல்ல பண்ணி கூட மேய்க்க வேண்டியது வரும்.
சரி சரி, என்ன வேலை கொடுத்தாலும் ஒரு கண்ணு வச்சுக்க இவன் மேல.
ஏ
எரும மாட்டை தூக்கிட்டு போற மாதிரி இருக்காண்டோ.
ஏண்டா எருமாட்டை தூக்கிட்டு போயிருவியா?
சேச்சே, வேலை ஓகே.
எப்படி வேலை ஓகேவா?
இந்த ரெஸ்ட் ஹவுஸ் கெஸ்ட் ஹவுஸ் நான் தங்குறதுக்கு
எதுக்கு? நீ என்ன ஃபேமிலி மேனா பேச்சுலரா?
நான் பேமானி தான்.
அது நீ சொல்லவே வேண்டாம். இப்ப நீ என்ன கேட்ட?
Rest house
காட்டுறவா.
ஏனுங்க நாத்த குரல புடுங்குது.
கெஸ்ட் ஹவுஸ்க்கு செட் அடிச்சு வச்சிருக்காங்க.
அது சரி, என் கெஸ்ட் ஹவுஸ் எங்க இருக்கு?
வாங்க. அதாங்க
ஏனுங்க மாடெல்லாம் தங்கி இருக்கு.
வேணா அதை மாத்திட்டு நாய்களா கட்டி வச்சிருவோம்.
இங்க தங்குறத பத்தி எனக்கு ஆட்சேபணம் இல்ல. ஏன்னா ஏசுநாதரே இங்க தான் பிறந்தாரு.
பல்ல கட்டி போடுவேன். ஏசுநாதர் உன்னோட கம்பேர் பண்ணாதடா.
சரி ஓகே, my uniform.
Uniform கொடுக்க இது மிலிட்டரியாடா?
நான் யூனிஃபார்ம் இல்லாம வேலை செய்ய மாட்டேன்.
ஓ, ஒன் மினிட்.
இந்தா.
இது கோமனா?
ஏன் அது வேண்டாங்கறியா?
இதுவா என்ற யூனிஃபார்ம்?
இங்க வேலை செய்யறவங்களுக்கு இதான்டா யூனிஃபார்ம்.
சரி ஓகே, நம்ம ரெண்டு பேரும் முக்கியமான விஷயம் பேசணும்.
எதை பத்தி? இந்திய பொருளாதாரத்தை பத்தியா?
நோ நோ, எனக்கு மாச சம்பளம் என்ன?
மாசம் முப்பது ரூபா.
ஓகே.
ஆனா ஒரு சின்ன சேஞ்ச், தினம் ஒரு ரூபா நான் எடுத்துக்குவேன்.
என்ன? ஒரு ரூபா தானே, எடுத்துக்கங்க.
பாரு, ஒரு ரூம் எல்லாம் கூப்பிடுறாங்க, போய் செட்டில் ஆயிக்க.
ம். Oh, what of your beautiful lady? Huh? What of your beautiful shot? Ah, four. Ah, six.
ஐயோ,
கண்ணு. ஓ ஆ ஓ
அதே கண்ணு, அதே மூக்கு, அதே வாய், ஐயோ அதே கலரு.
ஆமா, என்னமோ சொன்ன, என்ன சொன்ன?
உங்களை மாதிரியே ஒரு புருஷன் வேணும்னு என் குலதெய்வத்துக்கிட்ட வேணும். அதே மாதிரி நீங்க இருக்கீங்க, அதான் சொன்னேன்.
ஆமா, யாரு உங்களை தெய்வம்?
அதோ
நான் தான் உனக்கு வரப்போற கண்ணா. வாட்டிய மூக்கு, வாட்டிய கண்ணா. டார்லிங், உன் ஸ்வீட் நேம் என்ன?
மைசூர் பாக்கு. ஏண்டா அவ ஸ்வீட்டா இருந்தா என்ன, காரமா இருந்தா என்ன? வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே ரவுசா வேலை வேலைன்னு அலைவீங்க, வேலை கிடைச்சுன்னா லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. போடா, இங்க வாடா. அது என்ன மூக்கு கீழே ரெண்டு ஈ ஓட்டிட்டு இருக்குது?
இது ஈ இல்லைங்க, வீரபரம்பரை மீச.
பாத்து தும்முனா கீழே வந்துரு போகுது. பொம்பளை கிட்ட பேச மாதிரி மீச வச்சிருக்க. போடா போடா.
டார்லிங், மாலையில் சந்திப்போம்.
ஏய், உனக்கு தனியா சொல்லணுமா? இங்க வா.
ம்
போடி.
முருகா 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 முருகா. அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் இங்க எப்படி வந்தீங்க?
சும்மா அப்படி இப்படி ஒரு ஜம்ப்ல வந்தோம்.
ஆத்துல என்று கூட சண்டை போட்டு போட்டு இங்க எதுக்கு வந்தீங்க? மறுக்கவும் சண்டை போடுவா.
இல்ல குண்டு போடா.
சண்டைக்காரனா இருந்தாலும் சாட்சிக்காரனா இருந்தாலும் வீட்டுக்கு வந்தவங்கள வாங்கன்னு சொல்லி தண்ணி கொடுக்கறதா நம்ம ஊர்.
வாங்க.
அப்படி தள்ள அருப்பு கோட்டை அல்வாவை. அடங்கப்பா, இது சூப்பர் பாஸ்ட் எக்ஸ்பிரஸ். வெக்கண்டோ வெக்கோ. வரும்போது இளநீ குடிக்கலாம்னு சொன்னா தாகமே இல்லைன்ட்டு இப்ப இந்த குடி குடிக்கிறீங்க. எனக்கு கொஞ்சம் வைங்கண்ணா, எனக்கு கொஞ்சம் வைங்கண்ணா.
ம் ம் ம்.
பாத்து வைங்க, ரொம்ப எம்பிடுது.
ஐயோ பாத்துட்டானுங்க, வச்சுட்டானுங்க.
ஒன்ற பேர் என்ன?
கருசாமி தெரியாதுங்களா? நான் இல்லையா? உங்க பேர் தாருங்க சாடையா கேக்குறாருங்க.
என்ற பேரு பரு.
பருப்பு மரக்காயிரு பேத்தியாக்கா?
இல்லைங்க, பரு.
பருப்பு விக்கிற பாப்பமாவா?
அட இல்லைங்க, பர்வதங்க.
நான் பருவதம் பரமசிவம். பானாக்கு பானா, ஜானாக்கு ஜானா, டையனாக்கு டையனா, ஜாயிண்ட் ஆயிட்டா டண்டனக்கடி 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 டமுக்கு டக்கடி டமுக்கு டக்கடி டமுக்கு டக்கடி.
என்ன சமாச்சாரமா வந்தீங்க?
அது பர்வதம். இந்த கோலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க, கலர் ரொம்ப நல்லா இருக்குங்க.
இத சொல்றதுக்கு தான் சீப்படுத்து வந்தமாக்கா. காலுங்கோ கொலுசுங்கோ.
அது ஒண்ணு இல்ல பர்வதம், ஒரு கால் கொலுசோட நீ நடந்தா அது ஒரு காலும் நல்லா இருக்காதுன்னு ஒரு கால் நான் சொல்லாம விட்டேனா, நீ மறுக்காய வீட்டுக்கு ஒத்த கால் கொலுசோட வந்து மத்த கால் கொலுசு எங்கடான்னு கேட்டு ஒத்த கால்ல நிக்க கூடாது பாரு. அதனாலதான் நீ விட்டுட்டு போன ஒத்த கால் கொலுச காலங்காத்தால கொடுத்துட்டு போலான்னு வந்த.
அடங்கப்பா, இந்த கொலுசுக்கு இத்தனை காலா?
குறுக்கால பேசாத.
அதுக்கும் ஒரு காலா?
ஒரு கால கொலுசு கொடுக்க ஒரு கால மீச வச்சு கருக்காலம் வந்து என்ன பயமுறுத்திட்டீங்களே.
அங்கேயும் காலா? உங்க காலோட ஈரோட்டுக்கு பேசணுமே ட்ரங்காலு, காலையில சாப்பிட்டோமே ஆட்டுக்காலு, வழியில பார்த்தோமே ரெண்டு மாட்டுக்காலு, பெங்காலுக்கு போய் பொங்காலு சாப்பிட்டோமே அந்த காலை சேர்த்துங்க, என் காலை விட்டுருங்க அப்பா.
நான் கருப்புசாமி, இப்போ மணி எட்டே கால். காலங்காத்தாலே ஆறே காலுக்கு நம்ம செவலக்கால தெற்கால மே போச்சே, அது மேற்கால போச்சா இல்ல கிழக்கால போச்சா? நீ குறுக்கால போய் பார்த்து. எங்க போயிட்டார் அவரு?
அவர் குறுக்கால வாய்க்கால பக்கமா போயிருக்கலாமுங்க.
அண்ணே, நம்ம ராமசாமி வீடு எதுனே?
என்னடா கேட்ட?
நம்ம ராமசாமி வீடுனே.
டேய், ராமசாமி என்ன பெரிய எம்எல்ஏவா எம்பி வாடா உடனே சொல்றதுக்கு? எந்த ராமசாமிடா?
அந்த ஒத்த கால் ராமசாமி, அந்த கட்டக்கால் கூட போட்டிருப்பானே, அந்த பொய் கால் குதிரை கூட ஆடுவானே.
அம்மா, ஸ்டாப். அவனுக்கு எத்தனை கால்டா?
ஒரு கால்னே.
டேய், இனிமே காலை பத்தி பேசாதடா. அதான்டா முக்காண்டாண்டா முக்காண்டாண்டா, ஓடி போடா. டேய், இனிமே இந்த ஊர்ல எவனும் காலை பத்தி பேசாதீங்க, ஃபுல் பாடியை பத்தி பேசுங்கடா.
என்னண்ணே கால் மேல கால் போட்டு பேசிட்டு இருக்கீங்க?
இனிமே நமக்கு காலே வேண்டாம்ப்பா.
சரி வாங்க போலாம்.
எதையாவது மறந்தாங்க விட்டு வந்திருப்பீங்களே.
துண்டு
இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல எல்லாருமே வேணும்னு அப்படித்தான் பண்ணுவாங்க.
இருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
இல்ல வாங்க, ரெண்டு பேரும் போய் எடுத்துடலாம்.
இல்ல நான் மட்டும் போயிட்டு வரேன்.
இல்ல நம்ம ரெண்டு பேரும் அப்படி சுத்தி போய் எடுத்துட்டு வந்தா.
ஒரு கால்.
இந்த அல்டாப் ஜல்டாப் வேலையெல்லாம் நம்ப கிட்ட வேண்டாம்.
அடேங்க அப்பா. ஏய் பரவணும் பரவணும்.
எனக்கு வீட்டுக்குள்ளார பூஸ்கணும் வந்துட்டீங்க. வீட்டுல அண்ணன் இல்லைங்க, எனக்கு வேணும்.
என்ற துண்டை விட்டுட்டு போயிட்டா அதை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ள கண்ணாடி முன்னாடி.
இந்தாங்க துண்டு. துண்டு விட்டுட்டு போனா பரவாயில்லைங்க, ஆனா துண்டா விட்டுட்டு போயிடாதீங்க.
ஆ?